எங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி சொல்லப்பட்டது, நிறுவனங்கள் செய்கிற இடம், அதாவது வந்து அந்த வட்டை பண்ணி அடிக்கப்பட்டிருக்கிற அந்த நிறுவனங்கள இடம் தவிர, அதாவது அந்த 75 ஏக்கர்கள் தவிர ஏனைய இடங்களில் விவசாயிகள் தங்களுடைய பயிற்சியை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அதற்கமைய எங்களுடைய விவசாயிகள் போய் வேலையை தொடங்கின சந்தர்ப்பத்தில் கடந்த மாதத்திலே அந்த கம்பெனிக்காரர்களால் அல்லது கின்றைக்காரர்களால் போலீசில் புகார் செய்யப்பட்டு புகார் செய்ய கொடுக்க போன விவசாயிகளை அடைத்து தான் 7 நாட்களின் பின்னர் விடுதலை செய்திருந்தார்கள்.
முத்துநகர் மக்கள் தங்கள் காணி உரிமைகளை பாதுகாக்க கோரி இன்று காலை திருகோணமலை மாவட்ட செயலகத்தின் முன் சத்தியாகிரக போராட்டம் ஒன்றினை ஆரம்பித்து வைத்தனர். இலங்கை துறைமுக அதிகார சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் நிலங்களை இழக்கும் அபாயத்தில் உள்ள முத்துநகர் பகுதி மக்கள் இன்று திருகோணமலை மாவட்ட செயலகத்திற்கு முன்பாக தமது போராட்டத்தினை ஆரம்பித்து வைத்தனர். பல வகைகளில் அரசுக்கு எதிராக போராடிய போதிலும் இதுவரை அவர்களுக்கான தீர்வு எட்டப்படாத நிலையில் குறித்த சத்தியாகிரக போராட்டத்தினை தாம் ஆரம்பித்திருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த பொதுமக்களது போராட்டத்திற்கு ஆதரவளிக்கும் முகமாக ஊடகங்களிடம் பேசிய ஜன அரகல இயக்கத்தின் செயற்குழு உறுப்பினர் வசந்த முதலிகே, முத்துநகர் மக்களின் காணி உரிமைகள் மீட்கப்படும் வரை இந்த உண்ணாவிரதத்தை கைவிடப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
விவசாயிகளான நாங்கள் இன்று நாங்கள் இங்கே சமூகம் தந்திருப்பது அதனில் எங்களுக்கு கடந்த ஜூலை மாதம் 29ஆம் தேதி சொல்லப்பட்டது, நிறுவனங்கள் செய்கிற இடம், அதாவது வந்து அந்த வட்டை பண்ணி அடிக்கப்பட்டிருக்கிற அந்த நிறுவனங்கள இடம் தவிர, அதாவது அந்த 75 ஏக்கர்கள் தவிர ஏனைய இடங்களில் விவசாயிகள் தங்களுடைய பயிற்சியை மேற்கொள்ளலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டது. அதற்கமைய எங்களுடைய விவசாயிகள் போய் வேலையை தொடங்கின சந்தர்ப்பத்தில் கடந்த மாதத்திலே அந்த கம்பெனிக்காரர்களால் அல்லது கின்றைக்காரர்களால் போலீசில் புகார் செய்யப்பட்டு புகார் செய்ய கொடுக்க போன விவசாயிகளை அடைத்து தான் 7 நாட்களின் பின்னர் விடுதலை செய்திருந்தார்கள்.
தற்போது மழை பெய்திருக்கிறது. எமது பகுதிகளில் நாங்கள் எங்களுடைய வேலைகளை ஆரம்பிக்க வேண்டும். ஆரம்பிக்க அங்க உள்ளே போக முடியாத ஒரு சூழல் காணப்படுகிறது. எங்களுக்கு கச்சேரியிலே எடுக்கப்பட்ட அபிவிருத்தி குழு மீட்டு கூட்டத்திலே சொல்லப்பட்டது என்ன? நீங்கள் உங்களோட வேலைகளை செய்யலாம், பயிரிடுவதற்கான அனுமதி வழங்கப்பட்டது சொல்லியிருக்கத்தக்கன. இப்ப என்னன்னா நாளாந்தம் ஒவ்வொரு நாளும் கம்பெனிக்கு மேல கம்பெனி அங்கே உள்நுழைந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் வேலை நடந்து கொண்டே இருக்கிறது. இன்றும் கூட வேலைகள் தொடர்ந்து செய்யப்பட்டு கொண்டே இருக்கிறது. எங்களுக்கு சொல்லப்பட்ட அறிவித்தல் நீங்கள் உங்களோட வேலைகளை ஆரம்பிக்கலாம் என்று சொல்லி ஆரம்பிக்க சென்ற விவசாயிகளை தூக்கி ஜெயில போடுகின்றார்கள். அப்படி என்றால் நாங்கள் இது என்ன இங்கே சொல்லப்பட்டது உண்மையா பொய்யா? விவசாயிகள் தானே நாங்கள் எங்களுடைய நிலத்தை கேட்கின்றோம். இப்போது நாங்கள் அந்த படிப்படியான எங்களுடைய வேலைகளை ஆரம்பித்தால் தான் மழை பெய்கின்ற பொழுது மானாவாரி நிலத்தில் விதைக்கவும் நீர்ப்பாய்ச்சலுக்கு ஏற்ற வகையிலே நாங்கள் அந்த வரம்புகளை சீர் செய்து கொள்ளவும் முடியும். எங்களுக்கு வயல் நிலத்துக்குள் உள்ளே செல்ல முடியாத நிலை காணப்படுகிறது. எனவே தாங்களால் கூறப்பட்ட அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கூறப்பட்ட அந்த செய்திகளை உண்மைப்படுத்தி எங்களுடைய விவசாய நிலங்களை எங்களுக்கு தர வேண்டும். நாங்கள் இது தொடர்பாக கொழும்புக்கு சென்று ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று அங்கேயும் எங்களுக்கு 30ஆம் தேதிக்குள்ள இதுக்கு சரியான ஒரு உத்தரவாதம் தருகிறோம் என்று கூறியிருந்தார்கள். அதுக்கு பிறகும் கூட நாங்கள் விவசாய திணைக்களத்துக்கும் சென்றிருந்தோம் ஆணையாளர் நாகத்தை சந்திப்பதற்காக. இவ்வாறு நாங்கள் விவசாயிகள் மிகுந்த கஷ்டப்பட்டு பல இன்னல்களுக்கு மத்தியில் எங்களுடைய விவசாய நிலங்கள் எங்களுக்கு வேண்டும் என நாங்கள் கேட்டுக்கொண்டு அலைந்து திரிகின்றோம். எங்களுக்கு யாரிடம் இருந்தும் பொருத்தமான ஒரு பதில்கள் இன்று வரை கிடைக்கவில்லை. எனவே தாங்கள் எங்களுடைய விவசாய நிலங்களை விடுவித்து தாருங்கள். எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் எங்களுடைய ஜீவனோபாயத்தை கழிப்பதற்கு எங்களுக்கு உதவுமாறு உங்களை கேட்டுக்கொள்கின்றோம்.